Hi guys, welcome to my channel. நம்ம சிவகார்த்திகேயன் நடித்த parasakthi படம் எப்போ ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணாங்களோ அப்போத்துலேருந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக பிரேக்கிங் நியூஸ் தாங்க. ஆடிட் கமிட்டி பிரச்சனை, சென்சார் பிரச்சனை, கதை திருட்டு, படம் பேனு, எஸ்கே கரியரே க்ளோஸு. அடேங்கப்பா, ஒரு டீ ஆடுறதுக்குள்ளே தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியே கோர்ட்டு கேஸ் லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஸோ இந்த வீடியோவில் இது எல்லாமே உண்மையா அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன ரூமர்ஸ் இருக்குது அப்படின்ட்டு பார்த்துடலாம். சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாவே ப்ரொடியூசர் ஜெயிலுக்கு போகிறாரு, ஆடிட் பிரச்சனை, இது சிவகார்த்திகேயன் மேலேயும் ஆக்ஷன் எடுப்பாங்க, படம் ஷெல்ஃபில் போட்டாங்க அப்படின்ட்டு சோர்ஸே இல்லாமல் அவங்க பாட்டுன்னு கதை விட்டுன்னு இருக்கானுங்க. யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி சோஷியல் மீடியா ஃபுல்லாக. parasakthi படத்தில் ஆடிட் கமிட்டி பிரச்சனையும் இல்லை, ஃபினான்ஷியலும் இல்லை, பேன் ஆர்டரும் இல்லை. அப்படி என்ன தான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் சென்சார் தாங்க பிரச்சனை. சென்சார் கூட பெரிய பிரச்சனைலாம் இல்லை, ஆஸ் யூஷுவல் எல்லா படத்துக்கும் வர பிரச்சனை தான். சென்சார் கூடவே இன்னொருத்தர் வந்து கேஸும் போட்டிருக்காரு. இது வந்து என்னுடைய கதை, பேஸ் லைன் வந்து என்னுடையது அப்படின்ட்டு ஒரு கேஸ் போட்டிருக்காரு. இதுவுமே ஆஸ் யூஷுவலாக எல்லா படத்துக்குமே ஸ்ட்ராங்காக ஒரு சோசியல் மெசேஜ் சொல்கிற படம்னா இந்த மாதிரி நிறைய பேர் இது என் கதை அப்படின்ட்டு சொல்லிட்டு வர்றது பெரிய ஒரு அதிசயம்லாம் ஒன்றும் இல்லை, எப்பயுமே நடக்கிறது தான். இந்த parasakthi படத்தில் வந்து சில சீன்ஸு, சில டைலாக் எல்லாமே ரொம்பவே ஷார்ப்பாக வச்சுருக்காங்களாம் சோசியல் மெசேஜ் சொல்கிறதுல. ஸோ அதனால் நம்ம சென்சார் டீம் வந்து சில சீன்ஸ் எல்லாம் ட்ரிம் பண்ணுங்கள், அப்படி ட்ரிம் பண்ணிங்கன்னா ரிலீஸ் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மூவி டீம் வந்து இல்லை, இது முக்கியமான சீன், இது எப்படி ட்ரிம் பண்ணுறது, அந்த மாதிரி எப்பவுமே எல்லா படத்துக்கும் பேசுகிற மாதிரி இவ்வளோலாம் ட்ரிம் பண்ண முடியாது, கொஞ்சம் கம்மியாக வேணால் பண்ணுறோம், அந்த மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது சென்சார் டீமில். ஸோ இது வந்து படம் பேனு, படம் வராது, அவ்வளோதான், ஷெல்ஃபில் போட்டாங்க, இந்த அளவுக்குலாம் பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை. இது ஒரு சின்ன பிரச்சனை தான், சென்சார் பிரச்சனை. இது வந்து ஈஸியாக பேசி முடிச்சிடுவாங்க. நீங்கள் கேட்கலாம், ஏன் parasakthi படத்துக்கு மட்டும் இந்த மாதிரி பிரச்சனை? ஏன்னா எல்லா படமும் சோஷியல் மீடியா இஷ்யூ பற்றி தான் பேசுது அந்த மாதிரி. ஆனால் எல்லாமே என்டர்டைன்மெண்ட் மூவியில் கொண்டு வருவாங்க. இது வந்து ஃபுல்லாகவே ஒரு சோஷியல் ட்ராமா, சோஷியலில் என்ன நடக்குது அந்த இஷ்யூ பற்றி பேசுகிற ஒரு படம். என்டர்டைன்மெண்ட் படம்னா பாட்டு, ஃபைட்டு, ஒரு ஃபாரின் டுவேட்டு அந்த மாதிரி சீன்ஸ்லாம் இருக்கும். நடுமையும் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை ஷார்ப்பாக வச்சுருப்பாங்க. அது வந்து பெருசாக பேச முடியாது, பெருசாக பேச மாட்டாங்க. ஏன்னா ட்ரிம்மும் அதில் நிறைய பண்ண முடியாது, சென்சார் கட்டும் அதை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் இருக்கிறதே கொஞ்சம் சீன் தான். ஆனால் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ப்பாக ஒரு படம் ஃபுல்லாக சோஷியலுக்கு அவேர்னஸாக ஒரு கதையை சொல்கிறாங்கனாக்கா இதில் கண்டிப்பாக எல்லாமே பார்ப்பாங்க. எப்போவுமே இந்த மாதிரி சோசியல் ரெஸ்பான்சிபிளாக படம் எடுத்தாக்கா கண்டிப்பாக சென்சார் டீமில் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்து தாங்க வரும். ஏன்னா டேரெக்டாக வராது, எப்படி பார்த்தாலும் எதனா ஒரு சீன்ஸை கட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை மாதிரியே கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியா ஃபுல்லாக. இதை வந்து நம்ம இன்னொரு கண்ணோட்டத்துலையும் பார்க்கலாம். அதாவது நம்ம இப்போது ஜனநாயகன் விசஸ் parasakthi, இப்போ இந்த ரெண்டு படம் வருதுனாக்கா ஜனநாயகனுக்கு ஆல்ரெடி ப்ரொமோஷன் பண்ணவே தேவையில்லை, ஏன்னா வேர்ல்டு வைடு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பராசக்திக்கு பெரிய ப்ரொமோஷன் இல்லை. அதுக்காக இந்த மாதிரி நெகட்டிவ் ஃபேம் கிடைக்கிறதுக்காகவும் இந்த மாதிரிலாம் போனாக்கா ஓரளவுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இறக்கப்பட்டு வந்து நம்மளை பார்ப்பாங்கன்ற மாதிரி பொதுமக்கள் அந்த மாதிரி ஒரு இது சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி சீன்ஸ் கிரியேட் பண்ணுறாங்களா இவங்க அப்படின்ட்டும் ஒரு டவுட் வருது பொதுமக்கள் கிட்ட, இந்த parasakthi டீம் வேணும்னு பண்ணுறாங்கன்ற மாதிரி. அந்த டவுட்டுமே கரெக்டு தாங்க. ஏன்னா இப்போ நம்ம டிஎம்கே ஆட்சி அவங்ககிட்ட தான் இருக்குது, நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவருடைய ஒய்ஃப் கம்பெனி தான் படமும் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறாங்களா அப்படின்ட்டு ஒரு டவுட் வருதுல்ல. ஸோ அவங்க அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட தேவையில்லை. அதனால் இது எல்லாமே அவங்க கிரியேட் பண்ணுற ஒரு விஷயம், சீன்ஸ் எல்லாமே ஒரு ட்ராமா அப்படின்ற மாதிரியும் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையில் சிவகார்த்திகேயன் தலை தாங்க உருளுது. ஏன்னா இப்போ டிவிகே டிஎம்கேன்னு பேசினாலும் விஜய் வந்து சிவகார்த்திகேயன் எவ்வளோ ஹெல்ப் பண்ணார் சினிமாவில் மேலே வர்றதுக்கு, சிவகார்த்திகேயன் விஜய் இப்போ அட்டாக் பண்ணுறாரு, அந்த மாதிரி நிறையா சிவகார்த்திகேயன் மேலே தப்பு தப்பாக சொல்கிறாங்க. மீம்ஸ்லாம் ஒரு சில மீம்ஸ் ரொம்ப மோசமாக போடுறாங்க, சிவகார்த்திகேயனை கொஞ்சம் தப்பான வார்த்தைங்கள்லாம் திட்டுற மாதிரி. ஸோ அது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது சிவகார்த்திகேயன் எதுவும் பண்ண முடியாது, அவர் ஹீரோ மட்டும்தான். என்ன ஒன்றா எஸ்கே மேலே ப்ளேம் போட்டு அவர் தமிழ்நாட்டில் வச்சாக்கா நிறைய பேர் பார்ப்பாங்க, யூடியூப்பில் ஒரு வியூஸ் கிடைக்குன்றதுக்காகவே இந்த மாதிரி சீப்பாக நிறைய பேர் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சென்சார் பிரச்சனை, கதை திருட்டு பிரச்சனை, இதிலெல்லாம் ரிலீஸில் எதனா ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ப்ராப்ளமும் வராதுங்க. ரிலீஸ் டேட் வேணால் கொஞ்சம் டிலே ஆகலாம், ஒரு 2-3 நாள் தள்ளி போகலாம். ஸோ அதனால் பெருசாக ஒன்றும் இம்பேக்ட் ஆகாது. இது படமே க்ளோஸு வராது அவ்வளோதான், சிவகார்த்திகேயன் கரியரே க்ளோஸு அப்படின்ற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. இது எல்லாமே நம்ம யூடியூப் இமேஜினேஷன் யூனிவர்ஸில் தான் நடக்கும். படம்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, அவங்க சொன்ன டேட்டில் வரும், இல்லைன்னா 2 நாள் தள்ளி வரும், அவ்வளோதான். பெரிய இஷ்யூலாம் எதுவும் கிரியேட் ஆகாது. ஏன்னா அவங்க சைடில் இருக்கிறது டிஎம்கே ஆளுங்கட்சியே இருக்குங்க, அப்புறம் என்னங்க கவலை அவங்களுக்குலாம். சும்மா இந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனையை பூகம்பம் இந்த மாதிரிலாம் ஒரு ரூமர்ஸை கிளப்பி விட்டாக்கா நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகுமே அப்படின்ட்டு ஒரு ப்ரொமோஷன் ஒரு ட்ரிக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் parasakthi டீம். ஸோ பார்க்கலாம் ஃபைனலாக என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ ஆடியன்ஸ் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த படம் உண்மையிலேயே எதனா பிரச்சனையில் இருக்கா, இல்லை வேணும்னே அவங்க இந்த மாதிரி தில்லாலங்கடி வேலையெல்லாம் பண்ணுறாங்களா மூவி டீம் அப்படின்ட்டு உங்களுக்கு தோன்றதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வருஷம் பொங்கல் வந்து ஜனநாயகன் விசஸ் parasakthi கண்டிப்பாக வரப்போகுது. எது பெருசு அடித்து காட்டுன்ற மாதிரி அடிக்க போகிறாங்க. பார்க்கலாம் எது பெருசாக வருது அப்படின்ட்டு.